என்ன கலை வரலையத்த? ஆமாம், என்ன காணையில். எட்டு மணிக்கே வரதா ஃபோன் பண்ணி சொன்னா எட்டரை தாண்டி போது என்னவள காணையில். நான் வேணா ஃபோன் பண்ணி பார்க்கட்டாத்த? என்ன கொஞ்ச நேரம் பார்த்துடுவோம் செல்வி, அப்புறமா ஃபோன் பண்ணி கேட்போம். அழுக்கு துணியை ஊற வைக்கதா சொன்னியே, ஊற வச்சிட்டியா? இப்போதான் அத்தை ஊற வச்சுட்டு வந்தேன். அன்னைக்கு மாதிரி எல்லா துணியையும் மொத்தமாக சேர்த்து ஊற வைக்கல? இல்லத்த, தனித்தனியாக தான் ஊற வச்சிருக்கேன். மறந்துடாம ஒரு அரை மணி நேரத்தில் துவைச்சி காய போட்டுரு. ஆ சரி தே. இன்னைக்கு வேற மழை மேகமாக தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. நேரத்துக்கு துணியை துவைச்சி காய போட்டுரு. சமையல் வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தாலும் மழை பெய்தா என்னன்னு கொஞ்சம் கவனிச்சுக்க. மழை பெய்யுது மாதிரி தெரிஞ்சுன்னா எல்லா துணியும் எடுத்து உள்ள சைடில் போட்டுரு. ஆ சரி தே. ரெடி ஆயிட்டுலம்மா, போமா. உள்ளே வாக்கலா. உள்ளே வர்றதுக்கெல்லாம் நேரம் இல்லைம்மா, இப்போமே நேரம் ஆயிட்டு வாங்க போவோம். எட்டு மணிக்கு வருவேன்னு சொன்னாலக்கலா, வர்றதுக்கு எவ்வளோ நேரம்? அந்த வயிற்றுல யாமா கேட்குதிய? மாமியார் இருந்து ஒருத்தி வீட்டில் இருக்கலாமா? அவளோட தொந்தரவு தாங்கலை. என்ன அவ திருந்தலே கலா? ஆமாம், அவிய திருந்தி நீங்கள் பார்க்க. அவிய கதைகளை நினச்சா வயிறு தாம்மா எரியும். இப்படியே பேசிட்டு இருந்தா நேரம் தாம்மா ஆகும். வாங்க போவோம். சரி போவோம் கலா, நாங்கள் கதவை சாத்திட்டு போகிறோம் செல்வி, நீ உள்ள சமையல் செய்கிற வேலையை பாரு. ஆ சரித்த. போனத்தை திரும்பி வரவ என்னத்தை மறந்து வச்சுட்டாவளோ? என்னத்த உடனே வந்துட்டியே, எதையும் மறந்து வச்சிட்டீங்களா? வானம் வேற கருத்துக்கிட்டு கிடக்குது, மழை வந்தாலும் வரேன்னு நினைக்கேன். உள்ளே போய் கொடையை கொஞ்சம் எடுத்துட்டு வா. ஆ சரித்த, எடுத்துட்டு வரேன். செல்வி நேராயிட்டு கொடை கிடைச்சா இல்லையா? இதோ தேடிட்டு இருக்கேத்த. தேடிட்டு தான் இருக்குது எங்க உள்ளேயா ரூமில் தான் இருக்கு, எடுத்துட்டு வா. ஆ சரித்த, எடுத்துட்டு வரேன். உள்ள போமத்திலே கொடை எங்க இருக்குன்னு கேட்டு போக வேண்டியது தானே. ஒரு நாளும் கேட்குற வழக்கமே வழக்கு கிடையாது. ஒரு வழியை எடுத்துட்டு வந்துட்டாளா? இந்தாங்க அத்தை. டோர் கொடை தான் அங்கே இருந்துச்சோ? ஆமாத்த, இந்த ஒரு கொடை தான் அங்கே இருந்து. ஐயா இப்போ தான் எனக்கு ஞாபகத்து வருது, இன்னொரு கொடையை கலாவா வீட்டுக்கு கொண்டு போயிருந்தா. சரி கொண்டா, துணி ஊறினது போதும், முதல்ல உள்ள போய் துணியை துவச்சி காய போடு. இப்படியே பார்த்துட்டு நிற்காம வேலையை பாரு. எப்போ பார்த்தாலும் கதையை விட்டே நேரத்தை கடத்துக்குது. வீட்டில் உள்ள வேலை செய்யணுங்க இன்னும் கொஞ்சமாவது அவ மனசுல இருக்கா? ஏம்மா வாங்க, இதோ வரேன் கலா. பத்து நிமிடங்கள் கழித்து ஒரு வழியா எல்லா துணியையும் துவைச்சி முடிச்சாச்சு. நல்ல வேலை, என்ன மழை துளி போடலை. என்னமே சமையல் செய்கிற வேலையை பார்ப்போம். முதல்ல உள்ள போய் ஈரங்காயத்தை எடுத்துட்டு வந்து உரிப்போம். செல்விக்கா உள்ளவா கவிதா, இப்பதான் உன்னைய நினைச்சேன், உடனே வந்துட்டேன். உங்களுக்கு இருக்கிற வேலை விஷயில என்னைய நினைக்கலாம் நேரம் இருக்காக்கா? அதை எப்படி கவிதா நேரம் இல்லாமல் போகும்? என்னக்கா கையில் ஈரங்காயத்தை வச்சுட்டு இருக்கியே? குழம்பு வைக்க போறேன் கவிதா, அதான் உரிக்கிறதுக்கு கொண்டு வந்தேன். கொண்டாங்கக்கா, நான் உரிக்கேன், நீங்கள் உள்ளே போய் வேற வேலையை பாருங்க. உள்ளே ஏற்கனவே மசாலா அரைச்சி வச்சுட்டேன். இனிமே குழம்பு தாளிக்க வேலை மட்டும்தான் பாக்கி. அதுக்கு தான் ஈரங்காயத்தை இதுல இருந்து உரிக்கலாம்னு கொண்டு வந்தேன். அப்போ நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து உரிப்போங்க்கா. ஆமாக்கா, இப்போ அதுகள் ரெண்டும் எங்கக்கா போகுது? யாரை பற்றி கவிதா இப்போ கேட்க? அதான்க்கா உங்கள் மாமியாரையும் நாத்தனாரையும் பற்றி தான் கேட்கேன். ஓ, அவைய ரெண்டு பேரும் பற்றியே கேட்க?
எங்கே போகிறவனு எனக்கு தெரியல. தெரியலையா? நீங்கள் அவியிட்ட கேட்க வேண்டியது தானே? அவியிட்ட எப்படி கவிதா எங்கே போறீன்னு கேட்க முடியும்? ஆமாக்கா, நீங்கள் சொல்லுதான் சரிதான். சரியான ராட்சசிகள் அவ்வளோ ரெண்டு திட்டையும் எங்கே கேட்க? இப்படியெல்லாம் பேசாத கவிதா. அவிய திரும்பி வந்தாவனா அவிய காதில் விழுந்துற போது. உளுந்தா உழட்டுமே, எனக்கு என்ன பயம்? பேசிக்கிட்டே அவளை இறங்கைத்து உரிச்சாச்சு. என்ன கவிதா இன்னைக்கு இறங்கைத்து உரிச்சதுல கண்ணீரே வரல? அது செல்ல நாள் வரும், செல்ல நாள் வராது. அவிய வர்றதுக்குள்ளே சமையல் செய்கிற வேலையை வேற பார்க்கணும். நான் உள்ளே போய் சமையல் செய்கிறேன். ஆ சரிக்கா, நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன். இந்த செல்வி அக்கா ரொம்ப ரொம்ப நல்லவிய. ஏன் தான் இவ்வளோ ரெண்டு பேரும் இப்படி கொடுமைப்படுத்துக்காள்வளோ தெரியல. என்ன பண்ண, எல்லாம் இவிய தலையெழுத்து. செல்விக்கா, என்ன கவிதா போனோடனே திரும்பி வந்துட்டு? ஏக்கோ மழை பெய்யுது, துணியை தான் துவச்சி வெளியில காயப்பட்டிருக்கேடா. ஐயோ ஆமா, நீ வீட்டுக்கு போ, நான் போய் துணி எடுக்கேன். உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணுமாக்கா? வேண்டாம் கவிதா, நீ வீட்டுக்கு போ, நான் பார்த்துக்கிட்டேன். சரிக்கா போயிட்டு வரேன். மழை வேற அடிச்சு பெய்த மாதிரிலாம் தெரியுது. இந்த அக்கா வேற கொடையை தூக்கிட்டு போனாவளா என்ன தெரியல. ஏன்க்கா இப்படி தொப்பு தொப்புன்னு நனைஞ்சு வந்திருக்கிய? நான் துணி எடுக்கும் போதுல லேசாக தான் தூத்துன மாதிரி இருந்து துணியெல்லாம் எடுத்து முடிக்கிறதுக்குள்ள மேலெல்லாம் நனைஞ்சிட்டு. சரிக்கா, இதை வச்சுட்டு உள்ளே போய் நல்லா தலையை தூத்துங்க. துணி வேற நனைஞ்சு போயிட்டா கவிதா. இதை அப்புறமா காயப்படலாம், நீங்கள் முதல்ல நல்லா தலையை தோத்துங்க. அப்படி இல்லைன்னா சளி எதுவும் பிடிச்சிட போகுது. சரிக்கா, நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன். நீங்கள் மறந்துடாம தலையை தோத்திருங்க. தலையை தோத்த எங்கே நேரம் இருக்குது? உள்ளே போய் சமையல் செய்கிற வேலையை பார்ப்போம். இதை வேற காயப்பட வேண்டிய வேலை இருக்குது. முதல்ல சமையல் செய்கிற வேலையை பார்ப்போம், அப்புறமா துணியை வந்து காயப்படுவோம். அரை மணி நேரம் கழித்து சுருக்கா போயிட்டு வரலான்னா முடியுதா? இதில் இந்த மழை வேற. சரிக்கலா, அதில் போய் உட்காரு. ஏம்மா இந்த மழைக்கு சூடாக காப்பியும் வடையும் தின்னா எப்படி இருக்கும்? நல்லா தான் இருக்கும். நீ இதை வரப்பாதிலே சொல்லியிருக்கலாம்ல. டீ கடையிலே காப்பி குடிச்சிட்டு ஒரு வடையும் வாங்கி தின்ட்டு வந்திருக்கலாம்ல. மழை வேற பெய்தடி, இப்போ எங்கே திருப்பி போய் வாங்க? உங்களை யார் இப்போ அங்கே போய் வாங்க சொன்னது? உங்கள் மருமவளை கூப்பிட்டு சூடாக காப்பியும் வடையும் செஞ்சு தர சொல்லி சொல்லுங்க. சரி சரி சொல்லுங்க. செல்வி இங்கே வா. என்னம்மா கூப்பிட்டு இவ்வளோ நேராவது, என்ன வீழ காணையில்? இங்கே தான் இருக்காவளா இல்லை எந்தாலே ஒளிஞ்சு போயிட்டாவளா? அது எப்படி வெளியே எங்கேயும் போயிருப்பா? இங்கே எங்கேயா தான் இருப்பா. நல்ல குடும்ப பொம்பளையா இருந்தால் நம்ம வர சத்தம் கேட்டே எந்திரிச்சு வந்திருக்கணும். நம்ம வந்து இவ்வளோ நேரமாக பேசிகிட்டு இருக்கோம், என்ன காணையில்? உள்ளே என்னத்தை தான் பண்ணிக்கிட்டு கிடக்காவளோ தெரியல.